போதைப் பொருட்கள் இளைஞர்களை எவ்வளவு கொடூரமான வகையில் சீரழிக்கின்றன என்பதற்கு இந்த செய்தியே சாட்சி என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே போதை ஊசி போட்டுக் கொள்ள மறுத்த இளைஞர் கொலை செய்யப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலே நான் தொடர்ச்சியாக போதைப் பொருள் புழக்கம் குறித்து எச்சரித்து வருகிறேன். ஆனால் இன்றைய நாள் வரை போதைப் பொருளை ஒழிக்க இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு operation two point O, three point O, four point O என ஓ போட்டதை தவிர ஆக்கப்பூர்வமாக ஒரு துருப்பை கூட கீழே கிள்ளி போடவில்லை என்பதையே இது போன்ற செய்திகள் உணர்த்துகின்றன. போதைப் பொருட்கள் இளைஞர்களை எவ்வளவு கொடூரமான வகையில் சீரழிக்கின்றன என்பதற்கு இந்த செய்தியே சாட்சி. விளம்பர ஷூட்டிங்கில் வந்து போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம் என்று வசனம் பேசினால் மட்டும் போதாது. திரு MK.STALIN அவர்களே, போதைப் பொருள் புழங்குவதை ஒழிக்க வேண்டும். போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்பதே சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கான முதல் படி என்பதை இந்த ஸ்டாலின் மாடல் அரசு உணர வேண்டும். மேலும் இளைஞருடைய கொலையில் தொடர்புள்ளோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.